நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல நாலு கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி நான்கு விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம், உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை கேட்ட காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிடம் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய ரெண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி செம்மையான கலைகளை விரும்பக்கூடிய ஒரே ராசி நீங்க மட்டும்தாங்க. எல்லாமே ரசனவாதி, கலைகளை விரும்புவீங்க. எந்த வேலை பார்த்தாலும் அது கரெக்டா பர்ஃபெக்டா சூப்பரா பார்க்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி தான். ரொம்ப நாகரீகமான குணம் இருக்கும், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும் பாருங்க. இந்த பையனா செம்மையான பையன், நல்ல பையன், நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கியா. ஏன்னா ரிஷபராசியுடைய வாகனம் என்ன, காளையுடைய வாகனம் ரிஷபவாகனம். அப்ப எப்போதுமே உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி தான். உணவு கலை இதெல்லாம் பயங்கரமா இருக்கும். எந்த கலை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட கலை சூப்பராக இருக்கும். எடிட்டிங் ஒர்க்கு செம்மையாக பார்ப்பாங்க. அடுத்து பாருங்க, இந்த கலை, இந்த சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே ரிஷப லக்கணம் ரிஷப ராசி எடுத்து தூக்கி வச்சு சொல்லி பாருங்க, செம்மையா இருப்பாங்க. எதையுமே ஒரு ரசனையை ரசிக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த நாலு கிரக பெயர்ச்சி. முன்னா எல்லாமே ஒரு கிரக பெயர்ச்சி பண்ணுவோம். இப்போ இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நாலு கிரகம் பெயர்ச்சி ஆகுது. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் பகவான், இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த நாலு கிரகம் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. செம்மையான ஒரு பலனை நீங்கள் பார்க்கலாம். இந்த நாலு கிரகம் நல்லா இருக்கணும். சூரியன் நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருந்தா, ஜாதகத்தில் நல்லா இருந்தா இப்போ போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, வெற்றியான பாதை நோக்கி போகக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு. பர்ஃபெக்டாக வேலை செய்யும். ஏன்னா சுக்கிர பெயர்ச்சியும் சரி, புதன் பெயர்ச்சியும் சரி, ஏன்னா புதன் உச்சமாகிறார். இந்த நாலு கிரகம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு வாழ்க்கையை மாற்றி விட்டுரும். பார்த்துங்க, ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துடுங்க. ஏன்னா இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்க ராசிக்கு அவர் தான் அதிபதி. அடுத்து ஆறாம் வீட்டு அதிபதி. இவர் போய் எங்க இருக்கார்? உங்களுக்கு நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல போய் உட்காராரு. ஒரு கிரகம் நாலு ஏழு பத்துல இருந்தால் நல்லதை மட்டும்தான் பண்ணும். ரெண்டு நாலு ஏழு பத்து இது கேந்திரஸ்தானம் சொல்லுவாங்க. அவர் நாலாம் இடத்துல சுக்கிரபகவான் திக்பலமாகவார். சூரியனுடைய வீட்டுக்கு போகும்போது ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. எது வந்தாலும் நீங்க பயப்படவே கூடாது, பயந்து ஒதுங்கவே கூடாது. இதுக்கு முன்னாடி பயந்தீங்க, இனிமே பயப்பட மாட்டீங்க. இப்போ ஒரு தைரியம் வரும் பாருங்க உங்களுக்கு. செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள நீங்கள் மிகப்பெரிய ஒரு தைரியம் வரும். தைரியத்தை மட்டும் எக்காரத்தை கொண்டு விட்டுறாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். நம்ம எப்படி எதிர்கொண்டு ஜெயிக்கணும் இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு போயிட்டே இருங்க. எதா இருந்தாலும் சரி, நம்மளால முடிங்கிற திறமையை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல டைம் பக்காவாக வேலை செய்யுது. ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல, சுக்கிரன் நாலாம் இடத்துல, சூரியன் நாலாம் இடத்துல, இது எல்லாமே சூரியன் புதன் எல்லாமே பாருங்க. ஒரு சிலருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல பலமா உட்காந்துருக்காரு. அப்ப ஏன் நீங்க பயப்படணும்? ஒரு கிரகம் நாலையும் அஞ்சாம் இடத்துல எந்த கிரகம் நல்லா இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் செய்யும். அதே நேரம் அது பத்தாம் இடத்துல ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்களுடைய சிந்தனையெல்லாம் நம்ம சொந்த காலை நிற்கணும் என்ன இப்போ மைண்டில் வரும் பாருங்க. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, எடுத்து பாருங்க, ஒரு பயந்த சுவாகம், எதுவுமே ஒரு பதஷ்ட குணம், எதுவுமே ஒரு நல்ல சிந்தனை உங்கள்கிட்ட இல்லை. ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டீங்க. படிப்போ கல்வியோ அம்மாவுடைய உடம்புலையோ இல்லை வீட்லேயோ இடத்துலையோ ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸை பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒன்று அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, இல்லை கால்நடையில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, வண்டி வாகனத்தில் ஒரு செலவு வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பண்ணியிருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, கண்டிப்பாக செலவு நடந்திருக்கும். குடும்பத்திலேயே வீட்லேயோ அம்மாவிலேயோ வீட்லேயோ செலவுலையோ ஒரு விரைய செலவு உண்டு. சரியான ஒரு அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன் வேலை உத்தியோகமே சரியாக நினைச்சா கண்டிப்பாக இல்லை தான். வேலை எத்தனை பேர் மாறினீங்க? இப்போ ஜூன் ஜூலைக்குள்ளே எத்தனை பேர் வேலையை மாற்றுனீங்க? வெளிநாட்டில் உள்ளவங்க சரி, வெளியூர்லையும் சரி, இங்கே உள்ளவங்க சரி, வேலை உத்தியோகம் மாறி இருக்கணும். ஏன்னா ஆறாம் வீட்டதிபதி சந்திர பகவான் பகை வீட்டில் போய் உட்காந்துறாங்க, வேலையை மாற்ற தாங்க பார்த்துருப்பாரு. அதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு தந்தையுடைய தாயுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சில மந்தமான தன்மையை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். என்ன காரணம் தெரியுமா? ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார் உங்களுக்கு? சனி பகவான் பதினோராம் இடத்துல இருந்து நேராக இருக்கும்போது, செவ்வாய் சனி நேராக பார்த்துக்கும் போது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை உனக்கு காட்டும். இல்லை தந்தை தாய்க்கு யாராச்சும் ஒருத்தருக்கு பலவீனத்தை காட்டும். ஏன்னா இது நேராக பார்க்கக்கூடாது. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கத்தில், படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மையை மேக்சிமம் ஜூன் மாதம் ஜூலை மாதம் இந்த ரெண்டு மாதம் எடுத்து பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இது எல்லாமே டோட்டலாக மாறுது. ஏன்னா சனியை விட்டு செவ்வாய் விலகுறாரு, இது மிகப்பெரிய ஒரு, ஏன்னா செவ்வாயும் சனியும் ஒரு இடத்துல நேர் நேராக பார்க்கக்கூடாது. நெருப்பு கிரகம் நேராக பார்க்கணும், இங்கே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி விடுவார்.
இது எல்லாமே டோட்டலாக வர்றதுனால அந்த நாலு கிரக பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலாக கண்டிப்பாக ரிஷப ராசி இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ பாருங்க, உங்களுக்கு பாருங்க, பொதுவான ஃபர்ஸ்ட் பலனை என்ன சொல்லலாம்? கேந்திராம நாலாம் இடத்துல யாருக்கு எத்தனை பேருக்கு வீட்டு இடத்துல பூமியில் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்குது? எத்தனை பேர் நான் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், புது கார் வாங்கணும், புது பங்களா வாங்கணும் ஆசை இருக்குது? வாங்கிருங்க. ஏன் வாங்க சொல்கிறேன்? என்ன காரணம்? ஏன்னா நாலாம் இடத்துல அவர் பலமாயிட்டார். சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். கண்டிப்பாக வீடு இடம் பூமி வாங்கி தான் ஆகணும். ஒன்று இடம் வாங்கி வீடு வாங்கி இது சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் அம்மா அப்பாவோட அப்பாவோட சொத்தோ இல்லை அம்மாவோட சொத்துல கண்டிப்பாக வழக்கு இருக்கும். அந்த சொத்துக்கு இப்போ எடுங்க முடிவு கரெக்டாக இருக்கும். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க. இதை மிஸ் பண்ணக்கூடாதுங்க. வீடு இடம் பூமி வண்டி வாகனம் சார்ந்த விஷயம் எப்படிப்பட்ட வழக்கெல்லாம் சரியாகும். திருமணம் வீடு கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் திருமணம் நடந்தே திரும்ப. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பார்த்துக்குங்க. பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணுவீங்க. ஏன்னா நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஆகஸ்ட் கரெக்டாக உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு டைமிங் பக்கவாக இருக்குது. இப்போ வெளிநாடு போகணுமா, வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்களா, அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ஏன் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? நாலு எட்டு பன்னெண்டு, இங்கே தான் நாலாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம், இதான் வெளிநாடை காட்டக்கூடிய கிரகம். அவர் எங்கே போயிருக்காரு? சுக்கிரபகவான் உங்களுக்கு ஆறாம் இடம் நாலாம் இடத்துல சூரிய வீட்டில் உட்காந்துருக்காரா? எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிருக்கீங்க? எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க முன்னாடி போயிட்டாங்க, என்னால் ப்ரொமோஷன் போக முடியாது. எத்தனை வெயிட் பண்ணி கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் சுக்கிரனோ சூரியனோ புதனோ இந்த தசாபுத்தி கொஞ்சம் வந்து கிராஸ் ஆகும்போது ஜாதகம் நல்லா இருந்துட்டா இப்போ கண்டிப்பாக வேலை உத்தியோகத்தில் ஒரு பெரிய லெவலுக்கு போகிறது ரிஷப ராசியாக தான் இருக்கும். நம்ம எழுதியே கொடுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியில் மிகப்பெரிய டாப்பானவங்களுக்கும் கண்டிப்பாக நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுது. வீடு நகை பணம் பொருள் ஏதோ ஒரு சேர்க்கை இப்போ இருக்கும். ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தா, ஏன்னா குரு சுயசாரத்தில் நிற்கிறார், சனி பகவான் குருவோட சாரத்தில் இருக்கார். அப்போ லாப வருமானம் நல்லா இருக்குமா? இப்போ பண்ணுங்க தொழிலை புதுசாக எத்தனை பேர் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளே தொழிலை ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். ஜாதகத்தில் தொழிலுக்குள்ள கிரகம் நல்லா இருந்துட்டா தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்துடும், பார்த்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலமான டைம் இருக்குது. மாமனார் மாமியார் உறவு தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே பட்டையை கலப்ப போகிறீங்க. ஏன்னா நல்ல டைம் இருக்குது, அதனால தான் இங்கே நல்ல பலன் சொல்கிறோம். இப்போ எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்குங்க ஆசை இருக்குது? எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க. இப்போ அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் புதன் பலமாகிறார். புதன் உச்சமாயிட்டு நேராக பதினோராம் இடத்தை பார்த்துறாரு. கண்டிப்பாக ஏதோ ஒரு பணமோ ஏதோ இன்கமோ வருமானமோ அந்த ரிஷபராசியை பொறுத்தவரை வரப்போகுது. ஏதோ ஒரு வழக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இது கன்ஃபார்மாக நடக்கும். ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நல்லா அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த பேங்க்லாம் லோனில் கேட்டு பாரு ராஜா, இப்போ கிடைக்கும் பாருங்க. தனியார் பேங்கா, கவர்மெண்ட் பேங்கா, தொழில் உத்தியோகம் எதுக்கு வேணாலும் லோன் கேட்டாலும் லோன் அனுகூலமாக வரக்கூடிய நேரம் பக்காவாக இருக்குது. நம்ம கெட்ட பலன் இங்கே இல்லை. கெட்ட பலன் வந்தாலும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணி அதை எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்கள் யோசிங்க ரிஷபராசி என்பர்களே. யாருமே கர்மா இல்லை, ஆளே இல்லை கிடைங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கண்டிப்பாக அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் நல்லா நடக்கக்கூடிய அமைப்பு பக்கவாக இருக்குது. மெயினாக கலைத்துறை ரிஷபராசியை பொறுத்தவரை உணவு சம்மந்தப்பட்ட துறை நிறைய பேர் இருப்பீங்க. பேக்கரி, ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறை, கலை இசை நா இசை சார்ந்த துறை, இதெல்லாமே நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்கில் வேலை பார்க்குறது, டீச்சிங் லைனில் நிறைய பேர் இருப்பீங்க. சூப்பராக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய நேரம் கண்டிப்பாக பக்கவாக இருக்கும். மெயினாக விளையாட்டுத்துறைனா பாருங்க, நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய நேரம், நல்ல ஒரு அனுகூலமாக அமையும். பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றி அமைச்சு கொடுப்பாரு. நட்சத்திரம் படம் பார்க்கவும் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் செம்மையாக இருக்கும். அதோ ஏன்னா எதை பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க, குடும்பத்தை பற்றி ஃபேமிலி பற்றி ரொம்ப சிந்திப்பீங்க. இப்போ ஏதோ ஒரு சுபகாரியம் சுப செலவு மாதிரி வரப்போகுது. ஏன்னா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே பாருங்கள் உங்களுக்கு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளே வீட்டில் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பாக அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பாக மாறி தான் ஆகணும். கரெக்டாக உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளே பாருங்கள் வேலை உத்தியோக மாற்றம் ஏதாச்சும் ஒரு விஷயம் மாறும், நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும். அரசாங்க வேலையோ இல்லை கணவனுக்கோ மனைவிக்கோ அரசியல் வேலையோ ஏதாச்சும் ஒரு அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியல் வாழ்க்கை சரியான ஒரு மாற்றம் இருக்குது. ஒரு தலைமை பொறுப்பு கூடிய நேரம் கார்த்திகை நட்சத்திரம் சூப்பராக இருக்கும். அடுத்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுவுமே கலை, இசை, நாட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. இப்போ பாருங்க, ஒரு ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, தொழில் உத்தியோகத்தில் மாற்றம் ஆகுறதோ எல்லாமே சூப்பராக இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு உலகை ஆளக்கூடிய திறமை வருது. கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எப்போதுமே குடும்பம் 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 ஃபேமிலியை பற்றி ரொம்ப சிந்திப்பீங்க. நிறைய உணவு சம்மந்தப்பட்ட கலை, இந்த டீச்சிங் லைன் எல்லாமே நீங்கள் தான் பெரிய ஆளாக இருப்பீங்க. இப்போ பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்தில் பிறந்தவங்க எதுவுமே மிருகசீரத்தில் பிறந்தவங்க எல்லாமே தலைமையான பொறுப்பு, தன்மையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், நல்லா திறமையான குணம், நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ண கொடுக்கணும், பக்கவாக இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க மிருகசீரத்தில் பிறந்தவங்க. ரெண்டு மூணு மாதம் படாத பாடுபட்டிருப்பீங்க. வேலையோ உத்தியோகமோ வருமானமோ இன்கமோ சரியாக இருந்துட்டா இப்போ பாருங்கள் வருமானம் இன்கம் சூப்பராக இருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலை ஒரு சேஞ்ச் பண்ணுறது, பேங்க்கில் லோன் கட்ட லோன் சேங்ஷன் ஆகும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் மட்டும் இந்த மிருகசீரத்தில் பிறந்தவங்க பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக பழங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள நல்ல ஒரு அனுகூலமாக இருக்குது. வரக்கூடிய நான்கு கிரக பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.